ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். இதுதான் ceppankilanku பார்த்துக்கிடுங்க. இதில் மண்ணுலாம் இருக்கும், அதனால் நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி நல்லா சுத்தமாக 3 நேரம் நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். கழுவிட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும் பார்த்துக்கிடுங்க. உப்பு போடக்கூடாது. நான் பாத்திரத்தில் தான் வேக வைக்கேன். செல்லக்கிழங்கு அவியாது, அதனால் நீங்கள் குக்கரில் வைக்கணுனாலும் வச்சுக்கிடுங்க. குக்கரில் வச்சா ஒரு 3 விசில் வைங்க. இது வந்து நான் பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அதனால் ஒரு 20 நிமிஷம் மட்டும் வேக விட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சு ஆற விடணும். அப்போ தான் நம்ம இதில் உள்ள இந்த தொலியெல்லாம் எடுக்க முடியும். இதை அவிஞ்சிட்டான்னு பார்க்கு இந்த கத்தி வச்சு லைட்டாக குத்தி பார்த்தோம்னா தெரியும், கத்தி உள்ளே இறங்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போது ஒரு அரை முடி தேங்காய், அப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் பார்த்துக்கிடுங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இது கூட இப்போ நம்ம என்ன பண்ணோம், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 5 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அதாவது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறேன் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் என்ன மசாலா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கிடுங்க. நான் இதிலே காரம் அதிகமாக இருக்கிறதுனால காரம் சேர்க்கலை. நீங்கள் தேவைன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுங்க. இப்போ இதை நல்லா கலக்கிக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. கலக்கி தனியாக வச்சுட்டு இப்போ நம்ம இதை தாளிச்சிட வேண்டியதான். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். அதேமாதிரி 2 மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் புளி கரைசல். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. இது நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ நான் நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம்லாம் போட்டுக்கிடணும். வெந்தயம் நல்லா நிறைய போட்டால் ரொம்ப நல்லது. இப்போ இந்த நறுக்கிய வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ நறுக்குன அந்த தக்காளி பழம் இது எல்லாத்தையும் உள்ளே போட்டுறணும் பார்த்துக்கிடுங்க. போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சு அந்த மசாலாவை வந்து இது உள்ளே சேர்த்துறணும் பார்த்துக்கிடுங்க. நல்லா சேர்த்து நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து, அப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு போடணும் பார்த்துக்கிடுங்க. கல் உப்பு வந்து ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறதுனால பார்த்துட்டு போடணும். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுறணும் பார்த்துக்கிடுங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இப்போ அந்த கிழங்கு அவிச்சு வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து நம்ம இப்படி தாங்க இருக்கோம். இதை நல்லா துண்டு துண்டாக, அதாவது ரவுண்டாக நான் தோலெல்லாம் நீக்கிட்டு வெட்டி வச்சுருக்கேன். பார்க்க நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை உள்ளே சேர்த்துறணும். சேர்த்து இதை அப்படியே நல்லா கொதிக்க விடணும் பார்த்துக்கிடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்பப்போ இடையில கிண்டி விட்டுக்கிடும். ஏன்னா இந்த கிழங்கு வந்து அடியில் பிடிக்கும். அடியில் பிடிச்சிட்டுனா தீஞ்சிரும், அப்போ நல்லாவே இருக்காது. இப்போ இந்த டைமில் நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கிடணும். இதையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும் பார்த்துக்கிடுங்க. நல்லா கொதிச்சிட்டோம்னா நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. நம்மளுக்கு எவ்வளோ தண்ணியாக தேவையா இல்லை கட்டியாக தேவையோ நம்ம இஷ்டம் தான் பார்த்துக்கிடுங்க. எவ்வளோ இதுக்கு நல்லா சுண்டி வந்தோடனே இறக்கிற வேண்டியதான். இந்த குழம்பு சாப்பிடுறதுனால கண்புரை நோய் இருக்கவங்களும், அதுக்கப்புறம் ஆண்மை குறைபாடு இருக்கவங்களுக்கும் சரி, வயிற்றுல பூச்சி இருந்தாலும் இந்த குழம்பை கொடுத்தா அவங்களுக்கு சரியாகவும் பார்த்துக்கிடுங்க. இந்த குழம்பு அப்படியே ஒரு டேஸ்ட் இருக்கும் பார்த்து.